Audio Jungle.
என் பேர் வந்துட்டு கோகுல்தாஸுங்க. நான் காடையாம்பட்டி, சேலம் மாவட்டம் காடையாம்பட்டியில் இருக்குங்க. ஆரா அக்ரிடெக் அப்படின்ற ஒரு இதில் வந்துட்டு ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து நான் அக்ரி சம்மந்தப்பட்ட பொருட்களெல்லாம் விற்பனை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்துட்டு அவங்க ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் அக்ரியெல்லாம் நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அக்ரியெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணதில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. எங்கள் ஏரியாவில் இருக்கிற விவசாயி யாரும் பெருசாக அதில் முழு திருப்தி அடைய முடியல. இப்போ வந்துட்டு YouTube விவசாயின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனலில் நான் பார்த்துருந்தேன். அதில் வந்துட்டு எனக்கு நிறைய டெக்னிக்கலான விஷயங்கள்லாம் நிறைய எனக்கு கிடைச்சிருந்தது. அதை வந்துட்டு நான் கேதர் பண்ணி கேதர் பண்ணி இப்போ சரி அவங்கள டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணும்போது ஒரு கம்மியான அமௌண்ட்டில் வந்துட்டு ஒரு கிளாஸ் இருக்குன்னு சொன்னாங்க. நான் ரெகுலராக அந்த கிளாஸை வந்து நான் அட்டன் பண்ணியிருந்தேன். அப்போ வந்துட்டு எனக்கே வந்துட்டு ஒரு ஒரு பெருசாக ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. நான் இப்போ ஒரு 8 மாதம் ஆகுது இந்த ஷாப் ஓப்பன் பண்ணி, பெருசாக எனக்கு வியாபாரமே இல்லை. இன்றைக்கி அந்த அட்டன் பண்ணதுலேருந்து நான் ஒரு அக்ரி அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு தெம்பு வந்திருக்கு. ஃபஸ்ட்லலாம் வந்துட்டு ஒரு பயிர் வந்துட்டு எந்த உரம் விரும்பும் எந்த உரம் விரும்பாது அப்படின்றது எங்களுக்கு தெரியாதுங்க. எனக்கு எல்லாமே தெரிஞ்சது, விவசாயிக்கு தெரிஞ்சது டிஏபி, ஃபேக்டாம்பாஸு இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம YouTube vivasayi சேனலில் அந்த கோர்ஸ் நான் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அம்மோனியம் சல்ஃபேட் எதுக்காக வேலை செய்யுது, அது எதுக்காக கொடுக்கணும், அது கூட என்னென்ன மிக்ஸ் பண்ணி கொடுத்தா உடனே நம்ம வந்து இந்த கருகல் அழுகலெல்லாம் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் எனக்கு வந்திருந்தது. ஸ்டார்டிங்லலாம் வந்துட்டு நான் ஒரு அக்ரியை பார்த்து தான் நான் இந்த பூச்சிக்கு இந்த மருந்து இந்த இது அப்படின்னு சொல்லி நான் கேட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு நானே ஃபீல்டு விசிட் போனேன் அப்படின்னாக்கா ஒரு இலையை பார்த்தாக்கா அந்த இலையோட முன் சுருங்கியிருக்கா, பின்னாடி மடங்கியிருக்கா, ப்ளஸ் அது வந்து பச்சல் மஞ்சளாக இருக்கா அப்படின்ற எல்லா இதுவுமே வந்துட்டு நான் பார்க்கும்போதே அதை நான் உள்வாங்கிக்கிறேன். உள்வாங்கிட்டு இதுக்கு வந்துட்டு இந்தந்த செக்மெண்ட்டில் தான் நம்ம வந்துட்டு போகணும். அதாவது கருகல் அழுகலுக்கெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு நெப்பு ஜில்லு இந்த ரேஞ்சில் போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஜோலு, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா அதிகமான நோய் அப்படின்னும் போது ஸ்ட்ராபின் அந்த ரேஞ்சில் நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்ட்டு இப்போ நான் பார்த்தேன் அப்படின்னா ஓரளவுக்கு எனக்கு தெரியுது, ஓரளவுக்குள்ள நல்லாவே தெரியுது இதுக்கு இதுதான் மருந்து அப்படின்றது. அது வரைக்கும் என்னை வந்து டீச் பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, எனக்கு YouTube விவசாயியை நான் காண்டாக்ட் பண்ணதுலேருந்து எனக்கு நல்லா ஒரு பெனிஃபிட் இருக்குது. சப்ஜெக்டையும் தாண்டி பிஸ்னஸ் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு இப்போ ஒரு ஷாப் இருக்குது அப்படின்னா நான் பெருசாக கிராஜுவேட் எல்லாம் இல்லைங்க, நான் 12வது தான் படிச்சிருக்கேன். இதில் வந்துட்டு ஜிஎஸ்டி எப்படி கால்குலேட் பண்ணுறது, ஒரு கம்பெனியில் எப்படி நம்ம ஸ்டாக் எடுக்கிறது, எவ்வளோ எடுத்தால் எவ்வளோ நமக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும், கேஷ் ஆன் கேரியில் எப்படி பண்ணுறது, இதையும் எனக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் அதையும் தாண்டி நிறைய டெக்னிக்காக, அதாவது ஜிஎஸ்டி பில் பண்ணுறது எப்படி, இதெல்லாமே வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுவுமே எனக்கு புரிகிற மாதிரி இருந்தது. நான் 12வது தான் படிச்சிருக்கேன், எனக்கே புரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா ரொம்ப படித்தவங்களுக்கெல்லாம் இன்னும் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு கோர்ஸாக இருக்குங்க. நாங்கள் வந்துட்டு கோர்ஸில் வந்துட்டு 10 பேர் இருந்தோங்க. அந்த 10 பேரில் 9 பேரும் வந்துட்டு பிஎஸ்சி அக்ரி முடித்தவங்க தான். ஆனால் நான் மட்டும் வந்துட்டு 12வது முடித்த ஆள். அவங்க வந்துட்டு அங்கே கூட நாங்கள் எந்த அளவுக்கு ஃபீல்டு நாலேஜ் இல்லாமல் தான் இருந்தோம். நாங்கள் ஏதோ படித்தோம் அப்படின்ட்டு புத்தகத்தை பார்த்தோம் படித்தோம் அப்படின்ற மாதிரி தான் போனாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு Youtube vivasayi கோர்ஸில் வந்துட்டு அவங்க நிறைய அவங்களே கற்றுக்கிட்டாங்க. அப்படின்னும் போது இப்போ எனக்கு வந்துட்டு 12வது முடித்த எனக்கும் அவங்க ஈக்குவலுக்கு நானும் கற்றுருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கற்றுக்கிட்டதுனால எனக்கு ஒரு அக்ரி இல்லாமலே வந்துட்டு நான் எந்த அளவுக்கு ஒரு நோயை தீவிரம் இருக்கோ அந்த நோய்க்கான மருந்து நான் முழுசாக நான் கொடுத்துருவேன். அந்த நோயையும் தீர்த்து வச்சுருவேன், அந்த வளர்ச்சியும் அவங்களுக்கு கொண்டு சேர்த்துருவேன். அந்த அளவுக்கு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஷாப் ஓப்பன் பண்ண புதுசில் வந்துட்டு ஒரு அக்ரியை நம்பி தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஆனால் இப்போ Youtube vivasayi அந்த கோர்ஸை வந்துட்டு நான் கம்ப்ளீட் பண்ணதிலிருந்து எனக்கே எல்லாமே தெரியுது. அதாவது எந்த கிராப்புக்கு எந்த மாதிரி ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், பெஸ்டிசைடு கொடுக்கணும், வளர்ச்சி ஊக்கிகள் கொடுக்கணும் அப்படின்றது எனக்கே தெரியுது. இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஷாப்பை வச்சுருந்தோம், க்ளோஸ் பண்ணிடலான்ற ஒரு நான் மனநிலைமையில் இருந்தேன். இப்போ வந்துட்டு யார் உதவியும் இல்லாமல் இந்த ஷாப்பை வந்துட்டு என்னால் ரன் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை எனக்குள்ளே விதைச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு Youtube விவசாயிக்கு பெரிய நன்றிங்க. இப்போ என்ன மாதிரி வந்துட்டு நிறைய பேர் கடையை வச்சுருக்காங்க. அவங்களும் வந்துட்டு எந்த மருந்து எப்படி கொடுக்குறதுன்னு தெரியாமல் தடுமாறிட்டு தான் இருக்காங்க. இப்போ நான் எப்படி இந்த Youtube vivasayi குரூப்பில் ஜாயின் பண்ணி நான் எல்லாம் கற்றுக்கிட்டனோ அந்த மாதிரி மற்ற ஷாப் ஓனருங்களும் வந்துட்டு கற்றுக்குங்க. இது வந்து ஒரு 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 வேல்யூபிளான ஒரு டைம். நீங்கள் இந்த கோர்ஸ் பண்ணுறதுனால வந்துட்டு ரொம்ப விஷயங்களை நம்ம கற்றுக்கலாம். நம்மளே வந்துட்டு நம்ம சொந்த முயற்சியில் முன்னேறலாம். ஸோ என்ன நிறைய ஷாப் ஓனர்ஸ் நிறைய பேர் இதை வந்து ஜாயின் பண்ணி பயனடைஞ்சிக்காங்க.